தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா, கோயிலுடைய ஐயர் வந்து பார்த்திங்கன்னா தீபாரதனை காட்டுவாருங்க. மூலவருக்கு தீபாரதனை காட்டுவாங்க. அப்படி காட்டும்போது மூலவருடைய சிலையிலிருந்து பூவாகப்பட்டது விழும். அந்த பூவாகப்பட்டது விழும்போது நல்ல சகுனமா சார்? ஸோ வலது பக்கம் விழுந்தால் நல்ல சகுனம், சாமியினுடைய நேர் பகுதியில் விழுந்தாலும் நல்ல சகுனம். என்ன சகுனங்க? அந்த நேரத்தில் அந்த பூஜைகள் நடக்கும்போது எப்பயுமே நம்ம பூஜை கவனிக்கிறது இல்லைங்க. அப்படி கவனிச்சுட்டு இருந்தாலுமே நினப்புகள் எண்ணங்கள் ஆகப்பட்டது. ஸோ எங்கெங்கேயோ போயிட்டுருக்கோம். குறிப்பாக பாருங்கள், நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி அந்த பூஜை கும்பிடும் போது மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுதுங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடெண்ட்லாம் அப்போதைக்கு ஞாபகம் வருது, ஏங்க இருக்குது? இல்லை நாங்கள் கணவன் மனைவியுடைய நினப்புகளும் அப்போது ஞாபகம் வருது, ஏன் வருது? ஸோ அப்படின்றதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஏன் அப்படின்னா ஆன்ம நிலைகளை அதை ட வந்து டைவெர்ட் பண்ணும். ஸோ நம்மளை ஒருநிலைப்படுத்தி வணங்க விடாதுங்க. ஸோ அந்த தீபாரதனை போது மூலவர் மீது வந்து விழக்கூடிய பூவாகப்பட்டது அந்த ஒரு நிமிடங்களில் அந்த ஒரு வேலையில் நீங்கள் என்ன நினச்சி அந்த இறை வழிபாடை நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அது வந்து நூறு பர்சன்ட் நடக்குங்க. அது இரண்டு எண்ணங்கள் இல்லாமல் இரண்டு அமைப்புகள் இல்லாமல் ஒரே சிந்தனையாக அந்த இறை வழிபாடு இருக்கணுங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு பாதிப்புன்றது அதிகமாக வராமல் தடுக்கிற நிலைகளை கொடுக்கும். நல்லதை மனதில் நினைத்து தியானிக்க வேண்டுங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க, சாமி கூடும்போது வேடிக்கை பார்க்காத. ஸோ இங்கே வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி சாமி கும்பிடணும், அப்போ தான் அந்த இறையருள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறதுக்கு காரணமும். ஸோ அந்த ஒரு நிமிடமாவது அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி வணங்கணுங்க. இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லை. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.